நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ வாழ்வில் வளர்ச்சி அடைவோம். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 20வது வசனம். சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாய் இராதேயுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே தேறினவர்களாயும் இருங்கள். வருஷத்தின் கடைசி நாட்களில் அநேக வேலைகளை செய்து முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம் வாழ்வில் இன்னும் ஒரு நாள் என்பது தேவனுடைய கையில்தான் உள்ளது. ஒரு கம்பெனி எந்த அளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று அந்த வருட கடைசியில் அலசி ஆராய்ந்து லாப நஷ்டம் என அனைத்து காரணத்தையும் அறிந்து கொண்டால்தான் அடுத்த வருடம் கம்பெனியின் முன்னேற்றத்தின் பாதையில் எவ்வாறு நடத்தலாம் என்று சரியான தீர்மானங்களை எடுக்க முடியும். நாமும் கூட கிறிஸ்தவ வாழ்க்கையில் இந்த வருடம் அடைந்த வளர்ச்சியையும் வருகின்ற புது வருடத்தில் நாம் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனத்தின் மேல் திரியேக தேவன் மேலும் வாஞ்சியாயிருப்போம். புத்தியிலே நாம் குழந்தைகளாய் இராதபடிக்கு நாம் செய்த துர்க்குணங்களிலே மாத்திரம் நம் குழந்தைகளாயிருப்போம். புத்தியிலே அதிகமாய் தேறினவர்களாயிருப்போம். சாமுவேல் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தார். அதே போல் நாமும் வளர பிரயாசப்படுவோம். பனையைப் போல செழித்து நிமிர்ந்து, கேதுருவைப் போல படர்ந்து உறுதியாக கர்த்தருக்குள் வளருவோம். எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் சிறு பாலகனாக வளர்ந்து வந்தாரோ, அவரோடு வல்லமையும் ஞானமும் தேவனுடைய ஆசீர்வாதமும் இருந்ததோ, அதே போன்று நாமும் கிறிஸ்துவுக்குள் வளர நம்மை ஆயத்தப்படுத்தி புது வருடத்திற்கு இன்னும் அதிகமாய் ஆயத்தமாவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, கிறிஸ்தவ வாழ்வில் எங்களை வளர்ச்சி அடைய செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.